நிறைய பேருடைய குடும்பங்கள்லையும் உறவுகள்லையும் மிகப்பெரிய விரிசல்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஈகோ. எதற்காக இந்த ஈகோ? ஈகோனா என்ன? நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு நல்லா தெரியும், நான் நல்ல பதவியில இருக்கேன், அதிகாரத்துல இருக்கேன், செல்வத்துல நிம மிகைமையா இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தரை தன்னை விட தாழ்ந்தவராக நினைக்கும் போதுதான் இந்த ஈகோங்கிறதே வருது. அட்வைஸ் பண்றது ஈஸி, ஆனா ஒருத்தரை ஒரு சகோதரனாகவோ ஒரு குருவாகவோ நினைச்சு கேட்டா கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும். இந்த ஈகோனால நீங்க எதையாவது ஜெயிச்சிருக்கீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பா ஜெயிச்சிருக்கவே முடியாது. நல்ல உறவுகளை பிரிஞ்சிருப்பீங்க, குடும்பத்தை பிரிஞ்சிருப்பீங்க, நல்ல நண்பர்களை இழந்திருப்பீங்க. எதற்காக அந்த ஈகோ? உங்களை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஈகோ. எண்பத்தி மூணு லட்சம் யோனி பேதங்களை படைத்து உங்களையும் என்னையும் படைத்த இறைவன் ஈகோ பார்த்திருந்தா உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருப்பாரா? அந்த செல்வத்தை கொடுத்திருப்பாரா? நீங்கள் உயர்ந்தவருங்கக்கூடிய எண்ணம் உங்களை எந்த அளவுக்கு சீரழிக்குது, எந்த அளவுக்கு உங்களை வந்து இந்த உலகத்திலேருந்து உங்களுடைய உறவுகள்லேருந்து உங்களை பிரித்து எடுக்குதுங்கிறத ஒண்ணு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எதற்காக அந்த ஈகோ? ஈகோவை தூக்கி போடுங்க. கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அந்த கடவுள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் விதமாக இங்க இருக்காரு. அப்பேற்பட்ட கடவுளை ஈகோ நான் உயர்ந்தவன்னு நினைக்காத போது நீங்க எதற்காக ஈகோனால உங்க குடும்பத்தையும் உங்க உறவுகளையும் விட்டு பிரியிறீங்க? ஈகோ என்பது ஒரு உணர்வு தான். அந்த உணர்வை நீங்க தூக்கிடுறீங்க. அப்ப நான் ஒன்றும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நீங்க மனசுக்குள்ள பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஈகோங்கிறது உங்களுக்கு வராது. நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கையை இழந்துடாதீங்க இந்த ஈகோனால. மீண்டும் இதே மனைவி, இதே குடும்பம், இதே குழந்தைகள், இதே தாய் தகப்பன்கிறது கிடைக்காது. இதை கேட்கக்கூடியவர் யாரா இருந்தாலும் சரி, நான் ஆணு, நான் பெண்ணு, நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன்னு எந்த இடத்துலையுமே நீங்க உங்களை உயர்ந்தவர்களாக நினைக்காதீங்க. எல்லாவற்றையும் விட உயர்ந்தவன் இறைவன் தான். அவர் தான் உயர்ந்தவர். அவர் கொடுத்த ஞானம், அவர் கொடுத்த அறிவு, அவர் கொடுத்த செல்வம், அவர் கொடுத்த உடல், அவர் கொடுத்த அழகு, இதை எப்ப நீங்க உணர்ந்து எல்லாம் அவன் கொடுத்தது, நான் என்பது இங்கு ஒன்றும் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்போதே நீங்கள் நான் என்னும் ஈகோவை விட்டுருவீங்க. அந்த ஈகோவை விட்டுட்டீங்கன்னா உலகத்துல உங்களை விட தலை சிறந்த ஆன்மாங்கிறது ஒண்ணும் இருக்காது. எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துங்க. அன்புதான் இங்க உங்களை இறைவனிடம் உண்மையாக அழைத்து செல்லும்.